December fourth, Thursday. Today Church remembers Saint John of Damascus. In today's Gospel, not everyone who says to me, Lord, Lord, will enter the kingdom of heaven, but only the one who does the will of my Father in heaven. There are three categories of people in the Bible. Those who continue to do the will of the Father, the, those who consistently do not do the will of the Father, and the third, those who do not sometimes but then repent and do the will of the Father. Discipleship is not in the saying, but in the doing. Remember the two sons. One said, yes, but did not go. The other said, no, but repented and went. Does not Jesus say elsewhere, these people serve me with their lips, but their heart is far from me? Lord, I am your servant. Let it be done to me according to your will.
சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராத என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர அருள் வேண்டும். உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன்னன் மடியாது என்னால் நீ போதும் என் இயேசுவே.
நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீர் என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள், அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நீதிமான்களை நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் நன்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துவேன். ஆண்டவரை மீட்டருளும், ஆண்டவரை வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறேன். ஆண்டவரே இறைவன், அவரே நம்மீது ஒளிந்தருளீர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறையின் மீது வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் கற்பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தன் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Anyone who hears my word and obeys them is like the wise man. நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் அறிவாளிக்கு ஒப்பாவார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, யாகப்பர் எழுதிய நிருபம் அதிகாரம் ஒன்று வசனம் இருபத்தி ரெண்டு. Be doers of the word and not just hearers, lest you deceive yourselves. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள். வார்த்தையை கேட்பது ஒன்று, அதன்படி செயல்படுவது ஒன்று. ஆகவே அநேகர் வார்த்தைகளை கேட்கிறோம், அந்த வார்த்தைகளை உள்வாங்கி அதன்படி நடக்கிறோமா? நடக்க வேண்டும். நடப்பதற்கு நம்மையே அந்த பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். ஆக இறை வார்த்தை என்பது நம் வாழ்வுக்கு வழி, ஒளி என்றெல்லாம் படிக்கின்றோம். ஆண்டவன் அருள்வாக்கு, உள்ளத்தின் இல்லத்தின் செல்வாக்கு என்றெல்லாம் சொல்லப்படுவதை கேட்கிறோம். அது எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது? Can anything make a true human being except giving up one's will? ஒருவரின் விருப்பத்தை தியாகம் செய்வதை விட வேறெது உண்மை மனிதனாக மாற்றும்? உண்மை மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் என்னுடைய சித்தத்தை இறை சித்தத்தோடு ஒத்து போகக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். இறை சித்தம் என்னவாக இருக்கும்?
ஆகவேதான் உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. ஃபியாத் ஒலுந்தாஸ் துவா, உம்முடைய சித்தம், உம்முடைய வில், ஒலுந்தாஸ் வில், விருப்பம், இவைகள் நடைபெற வேண்டும் என்பது கர்த்தர் கற்பித்த ஜெபம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபம். இறை சித்தம் நிறைவேற வேண்டும், இறை சித்தத்தின்படி நடக்க வேண்டும். இதுதான் உண்மை மனிதனாக நம்மை மாற்றும். இந்த உண்மை வாழ்வு எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுகிறது பாருங்கள். நம்மை நாமே அலசி பார்த்தோம் என்றால் அப்பட்டமாக நம் மனசாட்சிக்கு தெரியும், நான் இறை சித்தத்தின்படி வாழ்கிறேனா அல்லது வெறும் வெளிப்போக்கு, வெளிவேஷம், முகமூடித்தனம் இப்படி இருக்கின்ற தன்மையைத்தான் உலகத்தில் அதிகமாக பார்க்கிறோம். இப்படி உண்மையாக வாழ்பவர்கள் மிக மிக குறைவு. ஆண்டவர் இயேசு இந்த திருவருகை காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தில் வாழ்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கார்டன் லிடி என்ற ஆசிரியர் கூறுகிறார், God, please tell me what you want and give me the strength to do your will. முதல் வரம், வேறென்ன வேண்டும் இறைவா, உமக்கு வேறென்ன வேண்டும்? இரண்டாவது வரம், உம் சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய நிறைவேற்ற வேண்டிய மனத்திடனை தாரும். இறைவன் சித்தத்தை நிறைவேற்றுவது என்பது கடினம். நம்முடைய விருப்ப பிரகாரம் நடப்பது சுலபம். இப்போ காலையில் அஞ்சு மணிக்கு நீங்களாம் எழும்பொழுது கஷ்டமாக இருக்குது, நல்ல தூக்கம் அப்போ தான் வருது, ஏந்திக்கிறது கஷ்டமாக இருக்குது. இது நம்முடைய வில். ஆனால் எழ வேண்டும், காலையிலே சுறுசுறுப்பாக எழ வேண்டும், ஆலயத்துக்கு வர வேண்டும், நம்மையே தயாரித்து கொள்ள வேண்டும். இவைகள் எல்லாம் இறை சித்தத்தோடு ஒத்து போகுதல். என்னுடைய சித்தம் நல்லா தூக்கம் வருது, ஜாலியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்குறேனே, இப்போ தான் எழுந்திருச்சேன்னு சொல்லலாம் ஒன்பது மணிக்கு காலையில். அது அல்ல. துயில் களைதல் என்பது விடியற் காலையில். இந்த விடியற் காலை நேரம் பல வகையான ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறது. காலையில் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் அதிகம். கோவிலுக்கு நாம் நடந்து வரும் பொழுது அல்லது கோயிலுக்காக பயணம் செய்யும் பொழுது அது உடலை தயார் செய்கிறது, விழிப்பு நிலைக்கு நம்மை கொண்டு வருகிறது.
ஒரு மனுஷனுக்கு ஒரு ஃபோபியா, பல வகையான பயங்கள். எனக்கு நல்ல மருந்து மாத்திரைகளை கொடுக்கக்கூடிய ஒரு டாக்டர் தேவை. ஆகவே அவனுக்கு எந்த மருந்து மாத்திரை கொடுத்தாலும் அவனுக்கு திருப்தி ஏற்படாது. இது சரியில்லை, வேற டாக்டரை பார்க்கணும், வேற டாக்டரை பார்க்கணும் அப்படின்னே அவன் ஒவ்வொரு டாக்டராக பார்த்தான். கடைசியாக அவங்ககிட்ட அவன் போய் சேர்ந்தது ஒரு சைக்கியாட்ரிக் டாக்டர். சோதனை செய்து பார்க்குறார், ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. இருந்தாலும் ஏதாவது மருந்து கொடுங்க டாக்டர், நான் நன்றாக இருப்பதற்கு, என் உடல் நலத்தை பேணுவதற்கு நல்ல மருந்து கொடுங்க. இவர் பார்த்தாரு, இவன் ஒரு வகையான பேர் வழி, அவனுக்கு தகுந்த மாதிரி நீ என்ன செய்யணும், உன் உடல் நலத்திற்காக காலையில் இந்த விடிகிற நேரத்தில் எழுந்து ஒரு மைல் தூரம் நடந்து சென்று எங்கேயாவது பார்க்லேயோ அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல பசும் புல் இருந்துச்சுன்னா இந்த அருகம்புல் மேலே பனித்துளி இருக்கும், அது வந்து ஃப்ரெஷ் வாட்டர். அந்த அருகம்புல் து நுனியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன ட்ராப்ஸ் அதெல்லாம் எடுத்து சேகரித்து ஒரு சின்ன ஒரு அவுன்ஸ் இருந்தால் கூட போதும், அதை குடி. இயற்கை மருத்துவம், எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, நீ செஞ்சினா உன் உடலுக்கு நல்லது. டாக்டர்னா இப்படி இல்லை இருக்கணும், என்ன அருமையான மருந்து கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லி தினமும் காலையில் கருக்களை ஏஞ்சி பார்க்குக்கு போய் அந்த சின்ன சின்ன துளியெல்லாம் ஒரு சின்ன கண்ணாடி குமிழில் சேர்த்து குடிச்சிட்டு வந்தான். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது டாக்டர். அவர் என்ன செய்ய வச்சார் தெரியுமா? அவனை காலையிலே எழ வச்சார், நடக்க வச்சார். கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஒன்றும் இல்லை, தண்ணி குடித்தது ஒரு மருந்தும் கிடையாது, இவனை நடக்க வச்சது தான் காலையில். ஆக இப்படி சில சமயத்தில் நமக்கு நம்முடைய சித்தம், எனக்கு நல்ல மருந்து மாத்திரை வேணும், அதான் அவனுடைய மண்டையில் இருந்தது தவிர எந்த டாக்டர் சொன்னாலும் அவன் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தெரியல. இவனுடைய போக்கிலேயே மிக சிறந்த மருந்து அந்த பனித்துளிகள் அப்படின்னு சொன்னோன்னா, ஆ இதுதான் சிறந்த மருந்து. இப்படி நம்முடைய சித்தத்தின்படி அநேகர் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இறைவா, உம்முடைய விருப்பம் என்ன? உம்முடைய விருப்பத்தின்படி நான் நடக்கிறேனா? I just want to do God's will. I am happy tonight. I am not fearing any man. விடுதலைக்காக போராடிய அந்த கருப்பு இன தலைவர் அவருடைய வார்த்தைகள்.
அப்பொழுதே அவர் அமெரிக்க அரசுக்கு எதிராக அவர் இந்த நிற வேற்றுமையை களைய வேண்டும் என்று போராடியவர். ஆகவே அவருக்கு அச்சுறுத்தல்கள் நிறைய இருந்தன. இருந்தாலும் பாருங்கள், நான் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன், இறைவனின் திருவுளம் நிறைவேற்றவே நான் விரும்புகிறேன், இந்த இரவு நான் மகிழ்கிறேன், எவருக்கும் நான் அஞ்சவில்லை, என்னுடைய மகிழ்ச்சியை யாரும் குலைக்க முடியாது என்கின்ற ஒரு திடமான மனது அவருக்கு இருந்தது. வெளியே அச்சுறுத்தல்கள் இருக்கலாம், பல வகையான கிரிட்டிசிசம்ஸ். கிரிட்டிசிசம் என்றால் இது சரியில்லை அது சரியில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் ஆயிரம் பேர் இருக்கலாம். உன்னுடைய மனதிலே இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறாயா? தைரியமாக செல், நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. மகிழ்ச்சி உன்னில் நிறை கொள்ளும். இந்த வாரம் the week of hope, நம்பிக்கையின் வாரம். முதல் வாரம் திருவருகை காலத்தில் நம்பிக்கையின் வாரத்தில் இப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, help us not only to hear your word but also keep it. Lord, help us not only to profess our faith but also practice it. Lord, help us not only to love your gospel but also live it. ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அதை கடைபிடிக்கவும் செய்தருளும். உம் நற்செய்தியை அன்பு செய்வதோடு மட்டுமல்லாமல் அதை வாழவும் செய்தருளும். உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் நடக்கவும் வாழவும் அதை விரும்பவும் செய்தருளும். உம்முடைய வருகைக்காக தயாரிக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீர் எம் உள்ளத்திலும் இல்லத்திலும் வந்து தங்கி உம்முடைய பிரசன்னத்தை தந்து எங்களுடைய வாழ்வை செழிப்பாக்கிருளும், இன்னும் செம்மையாக்கிருளும். உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ற வாழ்வாக அமையச் செய்திருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, போற்றுகிறோம். அருள் பெருக்க நாங்கள்
உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா. பலியென என்னை நான் தருகின்றேன், பலியென நான் தருகின்றேன், உம் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன், பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன். உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.